சிதறு தேங்காய் உடைப்பது என்பது காலம் காலமாக கணபதிக்கு செய்யப்பட்டு வரும் ஒரு பிரபலமான வழிபாட்டு முறையாகும். சகல பாபங்கள் தோஷங்களை போக்கவும் நாம் செய்யும் செயல்களில் தடை ஏற்படாமல் இருக்கவும் இந்த சூறை தேங்காய் உடைக்கும் வழிபாட்டை செய்கிறோம். சிதறு தேங்காய் உடைவதைப் போல நம் மனதில் உள்ள அகங்காரம் என்ற எல்லாம் சிதறுகிறது என்று ஆன்மீகவாதிகள் கூறுவார்கள். அதோடு நம் மனதில் உள்ள துன்பங்களும் சிதறிப்போவதாக நம்பப்படுகிறது. தேங்காய் எப்படி அதன் ஓடு மறைக்கிறதோ அதே போல அறியாமை என்னும் மாயையால் ஜீவாத்மா பரமாத்மாவை உணராமல் நிற்கின்றது. இறைவன் சன்னதியில் அறியாமை என்னும் மாயையை அகற்றி பரமானந்த பேரானந்தத்தை நுகரச் செய்யும் செயல்தான் சிதறு தேங்காய் உடைப்பதன் தத்துவமாகும். சிதறு தேங்காய் உடைக்கும் போது செய்யக்கூடாதவை 1, 3 என்ற ஒற்றைப்படையில் தான் சிதறு தேங்காய் உடைக்க வேண்டும். 2, 4 என்ற இரட்டைப்படையில் உடைக்கக்கூடாது. பெண்கள் சிதறு தேங்காய் உடைக்கக்கூடாது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வீட்டில் கூட தேங்காய் உடைக்கக்கூடாது. சிதறு தேங்காய் எண்ணிக்கையும் பலன்களும் ஒரே ஒரு சிதறு தேங்காய் உடைப்பதால் நினைத்த காரியம் அல்லது செல்லும் காரியம் தடையில்லாமல் வெற்றியடையும் என்பது நம்பிக்கை. தடைகளை தகர்த்தெறிய வழிப்பிள்ளையாருக்கு ஒரு சிதறு தேங்காய் உடைத்துவிட்டு செல்லலாம். செய்யும் தொழிலில் உயர்ந்து காட்டவும் நல்ல வேலையில் அமர வேண்டும் என்று நினைப்பவர்களும் நோயால் வாடுபவர்களும் 3 தேங்காய் பிள்ளையாருக்கு சிதறு தேங்காய் உடைத்து வழிபட வேண்டும். கல்வியில் சிறந்து விளங்க ஞானம் உண்டாக பிள்ளையாருக்கு 5 சிதறு தேங்காய்கள் உடைக்க வேண்டும். தீராத கடன் தொல்லைகள் தீர்ந்து மன நிம்மதி கிடைக்க 7 சிதறு தேங்காய் உடைத்து பிள்ளையாரை வழிபடுங்கள். குழந்தை பேர் இல்லாதவர்கள் புத்திரபாக்கியம் பெற 9 புதன்கிழமையில் தொடர்ந்து 9 வாரங்கள் 9 சிதறு தேங்காய் உடைத்து பிள்ளையாரை வழிபட்டால் புத்திரபாக்கியம் கிடைக்கும். அதுபோல திருமண தடையை நீங்க 11 சிதறு தேங்காய் உடைத்து நேர்த்தி கடன் செய்ய தடைகள் அனைத்தும் விலகும்.